ஹலோ மக்களை, வீரா மாறன் சீரியல் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. வீராவை நாளைக்கு பாண்டியனோட பேரை ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட ஆட்டோவை க்ளீன் பண்ணி அப்படியே டெக்கரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துருந்த விஜியும் ரொம்பவே கோபப்பட்டு இனி அவள் எப்படி தான் நல்லா இருக்க போறான் நானும் பார்த்துறேன்னு சொல்லிட்டு அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வீராக்கு மேலே ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அந்த அதிகாரிகளும் வீராவோட ஆட்டோவை செக் பண்ணுறதுக்கு வந்துடுறாங்க. வீரா அந்த அதிகாரிகள்கிட்ட மாட்டுனாங்களா, அதே சமயத்தில் நம்ம வீராவை மாறன் எப்படி காப்பாத்துனாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாறனும் வீரா கிட்ட நாளைக்கு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு உன் அண்ணனோட பேரை வைக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு வைக்கணும். அதே சமயத்தில் அவங்களுக்கு ஏதாவது செலவுக்கு வேணும்னா பணம் எல்லாம் கொடுத்து உதவி பண்ணணும் அப்படிங்கிற நற்பணி மன்றமும் ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க நம்ம மாறன். வீராவும் பாண்டியனுக்காண்டி மாறன் இவ்வளோ விஷயங்கள் செய்ய தொடங்கிட்டானேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி, பாண்டியன் தான் இப்போ இல்லை, அவன் சார்பாட்டி இந்த ஆட்டோவை நாளைக்கு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு எடுத்துட்டு போறோன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை ரெடி பண்ணிட்டே இருக்காங்க. வீராக்கு அதை பார்க்கும்போது அவங்க அண்ணனோட ஞாபகம் எல்லாம் வந்துட்டே இருக்கு. மாறனும் வீராவை ஒரு வழியா சமாதானப்படுத்தி வைக்கிறாங்க. வீராவை ரொம்ப ஆசையாட்டு அந்த ஆட்டோவை டெக்கரேட் பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைட்லேருந்து விஜயும் அவங்க அம்மாவும் பார்த்துடுறாங்க. என்னடா நம்ம இங்கே இப்படி இருக்கும்போது இவங்க எல்லாரும் குடும்பமாக சந்தோஷமா இருக்காங்களே, என்னதான் பட்டாலும் இவங்களாம் திருந்த மாட்டாங்களான்னு நினைக்கிறாங்க. விஜயும் இவங்களையெல்லாம் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க அம்மாவும் சரி என்னதான் பண்ண போறேன்னு கேட்கவும் விஜயும் எப்ப என்ன பிளான் போட்டாலும் சொதப்பிடுது, இப்ப நீ பொறுத்திருந்தே பாருன்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா வீராவும் சரி ஆட்டோ எல்லாம் நல்லபடியா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் பக்கத்துல பிருந்தா எல்லாரும் வந்து பார்த்துட்டு அசந்து போய் நல்லா அழகா டெக்கரேட் பண்ணிருக்க ஆட்டோவைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல வீராவை பாக்குறதுக்காண்டியே போலீஸ்காரங்க வராங்க. மாறனும் எதுக்கடா இவங்க இங்க வராங்கன்னு குழம்பி போயிடுறாங்க. அந்த அதிகாரிகளும் இந்த ஆட்டோல ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்தவங்க எல்லாம் என்னடா யாரு நம்ம மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பா, எதுவுமே அப்படி தப்பாவே இல்லையேன்னு சொல்றாங்க. அதை கேட்குற மாதிரில அந்த அதிகாரிகளும் எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது, அதனால எப்படி இருந்தாலும் நாங்கள் அதை விசாரிச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு போயிடுவோம்னு சொல்லிடுறாங்க. மாறனும் இது கண்டிப்பாக இந்த விஜயோட வேலையாக தான் இருக்கும், அவ தான் இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுவான்னு சொல்கிறாங்க. மாறனும் நீங்கள் என்னதான் தேடினாலும் இங்கே எதுவுமே இருக்க போது இல்லை, வேணும்னா நல்லா பாருங்கன்னு சொல்லிடுறாங்க. அதிகாரிகளும் வந்து ஒவ்வொரு ஒரு இடத்தையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆட்டோவில் எதுவுமே இருந்த மாதிரி இல்லை. வீராவும் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு இந்த ஆட்டோவை இப்போ தான் ஒரு வழியாக ரெடி பண்ணியிருக்கோம், நீங்கள் என்னடான்னா அதுக்குள்ளே எல்லாத்தையும் பிரித்து போட்டுட்டீங்களே, இதெல்லாம் சரியே இல்லை, வேற யாரோ சொன்னதை நினச்சி இங்கே வந்து இப்படி செக் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க.
அதிகாரிகளும் பார்த்துட்டு அதுக்குள்ள ஏதோ பவுடர் மாதிரி இருக்கிறத பார்த்து எடுத்துடுறாங்க. இது என்னம்மா, இது யாரு வச்சா, இந்த ஆட்டோக்குள்ள இது எப்படி வந்துச்சு, இதெல்லாம் உங்க ஆட்டோ தானே, அப்புறமா இவ்வளோத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு எரிச்சலா பேசுறாங்க. அதை கேட்ட வீராவும் இது எப்படி இங்க வந்ததுன்னு எங்களுக்கு தெரியல, யார் வச்சாலும் புரியல, அது மட்டும் இல்லாம இவ்வளோ நேரம் இந்த ஆட்டோவை நான் தான் க்ளீன் பண்ணி டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தேன், அப்பெல்லாம் இதுல எதுவுமே இல்லை, இப்போ மட்டும் எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதிகாரிகளும் வீராவை சும்மா விடுற மாதிரி இல்லை, உன்னோட ஆட்டோ தானே, வா ஸ்டேஷனுக்குன்னு கூப்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பிருந்தா அவங்க அம்மா எல்லாரும் இந்த ஆட்டோக்குள்ள இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னே தெரியல, அது மட்டும் இல்லாம இவ்வளோ நேரம் ஆட்டோ வெளியிலேயே இருந்து யாராவது வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி பேசுறாங்க. அதே சமயத்துல இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜயும் இதாண்டா நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல வந்து, இங்க பாருங்க சார், வீரா எல்லாம் ரொம்ப நல்லவா, அவ எல்லாம் இந்த மாதிரி பண்ணவே மாட்டான், அதனால அவளை தப்பாவே எடுக்காதுங்க, இந்த இடத்த விட்டு கொஞ்சம் போங்களேன் அப்படின்னு வீராவுக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரியே நடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த வள்ளி அம்மைக்கோ இப்பதான் எனக்கு புரியுது, அப்ப இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த விஜி தான், இவ தான் போலீஸ்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லியிருப்பா, அது மட்டும் இல்லாம இந்த பவுடர் மாதிரி பட்டதையும் இவ தான் இங்க கொண்டு வச்சிருப்பான்னு சொல்லிடுறாங்க. சைட்ல இருந்த விஜயோட அம்மாவும் விஜி கிட்ட, நீ சொன்ன மாதிரியே செய்துட்டியே, அப்போ நீ சொன்ன பிளான் இதுதானா, கரெக்டா பண்ணிட்ட, இதுல இருந்து எப்படி தான் அந்த மாறன் வீரெல்லாம் தப்புவான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வள்ளி அந்த அதிகாரிகள்கிட்ட எல்லாத்துக்கும் காரணம் இந்த நிற்கிறாள் இந்த விஜி இவளாக தான் இருக்கும், அவ தான் அப்போ இருந்து எங்கள் குடும்பத்துக்கு மேலே ஒரு பழி வாங்கணும்னு ஒரு எண்ணத்தோட இருந்தா, அவ தான் அவங்க மேலே வீண் பழி போட்டிருப்பா, இதுக்கு முன்னாடி கூட இதை மாதிரி நிறைய சம்பவம் செய்திருக்கான்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவளை நாங்கள் இந்த வீட்டை விட்டு துரத்தணும்ல, அதை நினச்சிட்டு இப்படி பழி வாங்குறான்னு சொல்கிறாங்க. அதையும் அவங்க எல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, எதுனால நீங்கள் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்கன்னு வீராவை கூட்டிகிட்டு போகிறதுக்கே நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மாறனும் இது சரியா வரதில்லை, என்ன பண்ணுறது, நாம மட்டும் இப்போ ஏதாவது பண்ணலைன்னா கண்டிப்பாக வீராவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க போலன்னு சொல்லி எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம் சார், என்னையே கூட்டிகிட்டு போங்க, அவளை சும்மா விடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே வீரா பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. எதுக்கு மாறன் நீ இப்படியெல்லாம் செய்கிற, நீ போயிட்டேன்னா ரொம்பவே எனக்கு வருத்தம் ஆயிடும், தேவையில்லாமல் இப்படி பண்ணாத, அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் காரணம் அந்த விஜி தான், அவளை போட்டு கொடுக்கறத விட்டுட்டு நீ என்னடானா இப்படி பேசுறேன்னு சொல்கிறாங்க. மாறனும் இல்லை வீரா, இது இப்போதைக்கு முடியிற மாதிரி இல்லை, அதனால நானே போகிறேன், நீ இங்கே வெளியில இருந்து என்னெல்லாம் வேலை செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து முடிச்சுட்டு என்னை காப்பாத்திடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வீராக்கோ பயங்கர வருத்தம் ஆயிடுது, என்னடா எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜய்னு தெரிஞ்ச அப்புறமும் எதுவுமே பண்ண முடியலைன்னு யோசிக்கிறாங்க.
நாளைக்கு வேற ஆட்டோ ஸ்டாண்டில் ஃபங்க்ஷன் இருக்கு. மாறன் வேற இதில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தான். எப்படியாவது அண்ணனுக்கு பேரில் ஆரம்பித்து ஏதாவது நற்பணி மன்றமும் ஸ்டார்ட் பண்ணிடணும்னு ரொம்பவே நினச்சான். இப்போ என்னடானா எல்லாமே இப்படி ஆயிடுச்சு. இப்போ இப்போ என்ன பண்ணுறது, எப்படியாவது மாறனை வெளியில் கொண்டு வரணுமே சொல்லிட்டு லாயரையும் பார்க்க போயிடுறாங்க. அதே சமயத்தில் வள்ளியம்மையும் ராமச்சந்திரன் கிட்ட வந்து பார்த்தீங்களான்னா வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜயும் அவங்க அம்மாவும் தான். இப்போ என்னடானா மாறனை பழி வாங்க தொடங்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரனும் இதெல்லாம் கேட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்ன பண்ணுறதுன்னே புரியலை, கார்த்தியோட வாழ்க்கை இப்படி ஆயிட்டு. அந்த லாயர் என்னடானா இப்போ நீங்கள் விஜய் மேலே ஏதாவது சொன்னீங்கன்னா அவளுக்கு தான் சாதகமாகவே எல்லாமே முடியும். விஜய்க்கு டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே பிருந்தாவை மேரேஜ் பண்ணது பெரிய தப்பு, அதனால எதுவுமே செய்ய முடியாதுன்னு வேற சொல்லிட்டாரு. இப்போ என்ன பண்றது, அவளை வெளியில எப்படி தான் அனுப்புறதுன்னு தெரியலன்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்துல வீரா, கண்மணி, ராகவன் எல்லாருமே சேர்ந்து எப்படியாவது மாறனை வெளியில கொண்டு வந்துடணும்னு யோசிக்கிறாங்க. விஜயோட அம்மாவும் விஜய் கிட்ட நம்ம பண்ண எல்லா தப்பையும் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்களோ, திருப்பி இந்த மாறன் வெளியில வந்துடுவானோ, என்ன பண்றது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. விஜயம் பயங்கர அசால்ட்டாட்டு அதெல்லாம் வெளியில வர மாட்டான், அவன் வந்தாலும் அவனை சும்மா விட போறதில்ல, அவங்க எப்படிதான் இனியும் ஒற்றுமையா இருக்காங்கன்னு நானும் பார்க்க தானே போறேன்னு சவால் விடுற மாதிரி பேசுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாட்டு நம்ம மாறனை வீரா, ராகவன் எல்லாருமே சேர்ந்து வெளியிலேயே கொண்டு வந்துடுறாங்க. அப்படி நம்ம ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பாண்டியன்னு ஒரு பேரையும் வச்சு ஃபங்க்ஷனும் நல்லபடியாகவே முடியுதுன்னே சொல்லலாம்.